கர்ம வீரர் காமராஜர் ஐயா ட்ரெயின்ல போய் பார்த்துருக்கோம். நீங்களும் ட்ரெயின்ல போயிருக்கிறீங்க. ஒரு துண்டை போட்டுக்கிட்டு ட்ரெயின்ல ஏறி போவார். யாராவது முதலமைச்சர் ட்ரெயின்ல வந்த மாதிரி பார்த்துருப்பீங்களா? சொகுசு மெத்தை, பஞ்சு மெத்தை, அதுவும் கரெக்டா அங்கேயும் சன் டிவி லைவா வந்துட்டு இருக்கு. அவர் வேற உள்ள உட்காந்துட்டு யோசிக்கிறார், என்னையா அது, இது ட்ரெயினா விமானமா, இது என்ன வீடா, நம்ம வேற ட்ரெயின்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி ட்ரெயின் பிடிச்சி சென்னைக்கு வந்து இப்படி பண்ணி வச்சிருக்கானுங்களே. அதை வேற அட்வர்டைஸ்மெண்ட். முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனை போல ட்ரெயின்ல போனார். சாமானிய மனிதனை போல ட்ரெயின்ல போனார்னா ஸ்லீப்பர் கிளாஸ்ல பெட்ஷீட்டு தலைவாணி எடுத்துட்டு போய் சாமானிய மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, மூட்டை பூச்சி இருக்கா, பாத்ரூம் எல்லாம் கழுவுறாங்களா, நல்லா வந்து பாக்குறாங்களான்னு. ஏன்னா 99.9% மக்கள் போவது சாமானிய கம்பார்ட்மெண்ட். ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்டை தனியா எடுத்து அந்த ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்ல நீங்க மட்டும் உட்கார்ந்து கண்ணாடியை பார்த்து உங்க அழகை ரசிச்சுட்டே வந்தீங்களா தென்காசி வரைக்கும்? இதையெல்லாம் வேற நம்மளை கோமாளிகளை போல இதையும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சன் டிவியில் நியூஸை வேற போறேன். இதையும் பார்க்க வேண்டிய அவலம். ஒரு திராவிட மாடல் அரசுக்கு ஒரு உதாரணம் இதுவும் கூட. சகோதர சகோதரிகளை, திமுக சொல்றாங்க, இந்த பிஜேபிக்கார எப்ப பார்த்தாலும் கோயிலையே சுத்தி சுத்தி வர்றாயான்னு. உண்மைதாங்க, பிஜேபிக்கார எப்பவுமே கோயிலை சுத்தி சுத்தி தான் வர்றான். ஏன்னா நாங்க சுத்தி சுத்தி வரலைன்னா இருக்கிறதையும் நீ ஆட்டை போட்டுட்டு போயிடுவோம். 70 ஆண்டுகளாக எவ்வளவு ஆட்டை போட முடியுமோ போட்டுட்டீங்க. இப்ப இதை தங்கத்தை வேற உருக்குறன்னு வேற ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. இல்ல சேகர் பாபு அண்ணன், சேகர் பாபு அண்ணன் தான் இதுல உச்சக்கட்ட காமெடி. ரொம்ப திட்டிட்டீங்கன்னா திடீர்னு சாமிக்கு மாலை போட்டு வேட்டியை கட்டிடுவார். அப்பன்னு பார்த்து நம்ம திட்ட வேற முடியாது, ஐயோ அண்ணன் வேற கோயிலுக்கு போறாங்க. அதான் நான் சேகர் பாபு அண்ணனுக்கு சொல்லலாம், அண்ணா உண்மையாலுமே நீங்க ஆன்மீகத்தை நம்புறீங்கன்னா தயவு செஞ்சு அந்த துறையிலிருந்து வெளியே வந்துருங்க, நாங்க திட்ட மாட்டோம். ஆனா எதிர்கட்சி திட்டுவான்னு தெரிஞ்சோடனே மாலையை போட்டுறீங்க, எங்களால திட்டவும் முடியல. அதனால சேகர் பாபு அண்ணனுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், நிறைய தவறு பண்றீங்க, கேள்வி கேட்க வேண்டிய கடமை எங்க இருக்கு? ஐயப்ப பக்தனா இருக்கீங்கன்னா ஒரு கடினமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு எங்களுக்கு ஒரு மரபும் இருக்கு. தமிழ்நாட்டுல ஹிந்து அறநிலையத்துறை கோயில் நடத்துறீங்க, ஒரு கோயிலுக்குள்ள போய் கோயிலோட லட்சணத்தை பார்க்கலாம். ஆறு கால பூஜை கிடையாது. அந்த கோயில்ல அந்த ஐயரு ஒரு திரி வாங்கினா கூட 10 கணக்கு எழுதி ஒரு திரி வாங்கணும். அந்த திரியில என்ன ஊத்தணும்னா அதுக்கு ஒரு 1000 கணக்கு எழுதி அந்த அறநிலைத்துறை அதிகாரிகிட்ட போய் பர்மிஷன் வாங்கணும். இதான் தமிழகத்தில் அறநிலைத்துறை நடத்தக்கூடிய கோயிலினுடைய நிலைமை. ஒரு திரி ஒரு எண்ணெய் வாங்க முடியாது. இந்த பொழப்புல அமைச்சர் கிளம்பி எங்க போறாருன்னா சிதம்பரம் கோயிலுக்கு போறார். இங்க எதுக்கே வந்தீங்கன்னா இந்த கோயிலை ஆய்வு பார்க்க வந்தேன். நடத்துற கோயில்லையே ஒன்னையும் காணாம், நல்லா நடந்துட்டு இருக்கிற கோயிலுக்கு நீங்க எதுக்கு வர்றீங்க?
நீங்க கோயில் நல்லா நடத்தி காட்டிட்டு அறநிலைத்துறை கைக்கு வந்த பிறகு விஐபி தர்ஷன் கிடையாது, அனைத்து மனிதர்களும் சமம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவிலும் கூட அனைவருக்கும் மத்தியான உணவு, எல்லா கோயிலும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பணம் கொடுக்குது, எல்லா கோயிலும் காலேஜ் நடத்துது. இந்த மாதிரி இந்த கோயிலை வைத்தே தமிழகத்தை நடத்தலாம். எக்ஸ்ட்ரா ஃபண்ட் எதுவுமே வேண்டாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கோயில்கள்ல பக்தாதிகள் கொடுக்கக்கூடிய காணிக்கையில மிகப்பெரிய அளவுல தமிழகத்துல வளர்ச்சியை கொண்டு வரலாம். ஆனா உங்களுக்கு கோயில் எதுக்கு வேணும்? அறநிலைத்துறை அமைச்சர் போற கார் வாங்குறதுக்கு ஒரு கோயில் வேணும், அவர் பிஏக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு ஒரு கோயில்ல பக்தாதிகளுடைய காணிக்கை வேணும். அதற்காகத்தான் திமுக அரசுக்கு இந்து அறநிலைத்துறை தேவை. இந்த பொழப்புல நடராஜர் ஐயா கோயிலுக்கு சிதம்பரத்தில் போய் இந்த கோயிலும் நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்வது இதைவிட கேவலம் எதுவுமே இருக்க முடியாது சகோதர சகோதரிகளை. இப்ப ரெண்டு அமைச்சர்களை பத்தி இங்கிருந்து நான் பேசாம போயிட்டுனா தவறா போயிடும். ரெண்டு பேருமே முத்தான அமைச்சர்கள், மண்ணின் மைந்தர்கள். தூத்துக்குடியினுடைய செல்லப்பிள்ளைன்னு அவங்க ரெண்டு பேருமே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் நம்ம அனிதா ராதாகிருஷ்ணன், ஊழல் செய்வதில் அவருக்கு நிகர் அவர்தான். நானே ஸ்டேஜுக்கு வரும்போது கேட்பேன், ஏன்பா திமுக இருக்காரா அதிமுக இருக்காரா? ஏன்னா அப்பப்போ மறந்து போயிடுது, இங்க இருக்காரா அங்க இருக்காரு, இங்க இருக்காரா அங்க இருக்கார். ஏன்னா அந்த கொள்கை பிடிப்பு இல்லாதவங்ககிட்ட பேசுறது ரொம்ப கஷ்டம். இப்ப அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு புது பேர் என்னன்னா இடி அனிதா ராதாகிருஷ்ணன். ஏன்னா இடி கூப்பிட்டு இடி சம்மன் பண்ணி அவர் ஏதோ போட்டெல்லாம் வாங்கியிருக்காராமா எங்கேயோ உலகத்துல, அந்த அதெல்லாம் கண்டுபிடிச்சி சார்ஜ் ஷீட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. எப்போ உள்ள போவாருன்னு தெரியுது நமக்கு, எப்போ வேணாலும் போகலாம். ஆனா அந்த அண்ணன் இந்த தொகுதியில ஒரு அமைச்சராக இருக்கார். தம் மேல் இருக்கக்கூடிய ஊழல் புகாரை அதிகாரிகள் விசாரிக்கிறாங்கன்னா அங்க போய் பதில் சொல்லிட்டு மிச்சம் சொச்ச நேரம் இருந்தா தூத்துக்குடிக்குள்ள எட்டி பார்க்கிறார். மீன்வளத்துறை அமைச்சர், ஆனா கடல் தண்ணி காலில் படக்கூடாது, 4 பேர் தூக்கிட்டு போகணும். ஐயோ எங்க தலைவருடைய காலில் சமுத்திரத்தினுடைய தண்ணி பட்டுருச்சுன்னா இவர்களெல்லாம் நமக்கு அமைச்சர்களாக மண்ணின் மைந்தர்களாக மக்களுக்கு நல்லது செய்வோம் என்று சுற்றி கொண்டிருக்கின்றார். இன்னொரு அமைச்சர் வந்து நம்ம அருமை சகோதரி கீதா ஜீவன் அவர்கள். கனிமொழி அக்காவோடவே 100 மீட்டர் ரேஸ் ஓடிட்டே இருப்பாங்க, அங்கேயே தான் ஓடிட்டு இருப்பாங்க. அவங்கள இல்லாத மிச்சம் சொச்ச நேரம் இருந்தால் இங்க வருவாங்க. திமுகவினுடைய குடும்ப ஆட்சிக்கு எப்படி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு உதாரணமோ, அவர் தந்தைக்கு அப்புறம் அவரு, அவருக்கு அப்புறம் இப்ப பையன், அவருடைய தங்கச்சி கனிமொழி அவர்கள் துணை பொதுச் செயலராக இருக்காங்க. அதே போல கீதா ஜீவன் அவர்கள் இன்னொரு உதாரணம். அப்பா வந்து இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர், அமைச்சர். அதன் பின்பு கீதா ஜீவன் அவர்கள் எம்எல்ஏ, இங்கே அமைச்சர், மாவட்ட செயலாளர். இப்ப கீதா ஜீவன் அவருடைய தம்பி, ஒரு குடும்பத்துக்கு 3 பேர் இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு தம்பி ஒரு மேயர்.
மொத்தமா தூத்துக்குடியை குத்தகைக்கு எடுத்து விடலாம் என்று கீதா ஜீவன் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்பா, அப்பாக்கு அப்புறம் நானு, தம்பி, வரிசையா இதுதான். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இங்க யாரு பெரியாருன்னு அப்பப்ப சண்டை நடக்கும். அந்த சண்டையெல்லாம் ஓஞ்சிச்சுன்னா அப்பப்ப தொகுதி பக்கம் வந்து மக்களுக்கு நல்லது செய்வேன் என்று சொல்வார். அதிலும் கீதா ஜீவன் அவர்களுக்கு இருப்பது பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறை, மிக முக்கியமான துறை, மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய துறை. அவருடைய சாதனையை நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. சென்ற ஆண்டு ஜூன் மாதம் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அரசு தொடக்கப்பள்ளியில அழுகிய முட்டையை வழங்கினார், ஒரு சாதனை. சென்ற ஆண்டு அக்டோபர் மாதம் திருப்பூர் மாவட்டம் வாவிபாளையம் மாநகராட்சி தொகுப்பள்ளியில அழுகிய முட்டை வழங்கினார். சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் கரூர் மாவட்டம் நாகனூர் அரசு தொடக்கப்பள்ளியில சத்துணவுல அழுகிய முட்டையை வழங்கினார். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பெண்ணகரம் பகுதியில அரசு மேல்நிலை பள்ளியில் அழுகிய முட்டை வழங்கினார். பிப்ரவரி மாதம் கடலூர் மாவட்டத்தில் அதியநல்லூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில அழுகிய முட்டையை வழங்கினார். எதுக்கு போன வாரம் சிவகங்கையில சிங்கம்புணரியில நடுநிலை பள்ளியில அழுகிய முட்டையை வாங்கினார். நம்ம ஊர்ல ஒன்று சொல்லுவோம், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்று சொல்லுவோம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. தமிழ்நாட்டில் புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைங்களாம் நம்ம வீட்டில் விளையாடுவாங்க. இப்போ சின்ன குழந்தைங்கள்லாம் தப்பி தவறி புதுசாக ரோடு போடுற பக்கம் விட்டுறாதீங்க. குழந்தைங்க கை வச்சு இழுத்தா ரோடு பிச்சுக்கிட்டு வந்துடும். சென்னை பக்கம் விட்டுறாதீங்க, மரப்பாலம் போட்டிருக்காங்க. சைக்கிளோன் வர்றதுக்கு முன்னாடியே 1 கோடி ரூபாய் 20 லட்சம் மரப்பாலம் காத்துல போயிடுச்சு, காத்துல போயிருச்சு. இது வடிவேலு எங்கேயா கிணத்த காணா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு டாம்பிகமா 10 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்களா, திராவிட மாடல் அரசு மரப்பாலத்தை கட்டியிருக்கோம். பட்டத்திலவரசர் திறந்து வைக்கும் பொழுதே எனக்கு தெரியும் அது 10 நாளைக்கு மேல தாங்காதுன்னு. பட்டத்திலவரசரை கூட்டிட்டு வந்து ஆரவாரமாக ஆடம்பரமாக திறந்து வச்சாலே என்ன கைராசி அப்படி. படத்தை பார்க்குறோமல்ல, நடிக்கிற படத்தை பார்க்குறோமல்ல. இன்னைக்கு எங்கேயா எங்கேயா பாலத்தை காணானா, அண்ணே சைக்கிளோன் வரும் பொழுதே போயிருச்சுனே அப்படி. 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் காணா. இப்ப போய் பார்த்தீங்கன்னா 4 ஆணி 4 ரீப்பர் இருக்கு. ஏயா கொள்ளை அடிக்கிறதுக்கு ஒரு லிமிட் வேண்டாமா? கொள்ளை அடிக்கிறதுக்கு ஒரு லிமிட் வேண்டாமா? ஒரு பாலம் கட்டுறன்னு 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் கணக்கு காட்டியிருக்கேன். அந்த பாலம் ஒரு மலைக்கு நிக்கல. பாருங்க எப்படின்னு ரோடு போட்டா பிச்சுக்கிட்டு வருது, பாலம் வந்து காத்துல பறக்குது. இதெல்லாம் திராவிட மாடல் அரசனுடைய மற்றும் ஒரு சாதனையாக இருக்குது சகோதர சகோதரிகளை. சமீபத்தில் பிரியா அப்படிங்கிற கால் பந்து விளையாடக்கூடிய வீராங்கனை இறந்து போனாங்க. எத்தனை பேர்த்துக்கு பார்த்தீங்களா? சென்னையில ஒரு நல்ல கால்பந்து விளையாடக்கூடிய ஒரு சகோதரி தவறான முறையில ஆபரேஷன் செய்யப்பட்டு அரசு மருத்துவமனையில இழந்தாங்க. உங்களுக்கு தெரியாத தகவல் என்ன சொல்றேன்னா, அந்த மருத்துவமனை எங்க இருக்கு? முதலமைச்சருடைய சொந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை.
அவர் எங்கேயும் இழுக்கல. தருமபுரி மருத்துவமனையில் இறந்துட்டாங்க, சென்னையிலிருந்து ரொம்ப தூரம், மருத்துவர்கள் தெரியாம ஆபரேஷன் பண்ணிட்டாங்க, மன்னிச்சுக்கங்க. இல்ல, பவானி சாகர்ல இல்ல, கன்னியாகுமரியில தக்கலையில் இல்ல, சென்னைக்குள்ள நடு ஊருக்குள்ள முதலமைச்சர் தொடர்ந்து எம்எல்ஏவா இருக்கக்கூடிய தொகுதியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில அந்த பாப்பாக்கு தவறான முறையில மருத்துவ சிகிச்சை கொடுத்து இன்னைக்கு ஒரு குடும்பம் ஒரு நல்ல ஒரு கால்பந்தாட்டு வீராங்கனை இழந்து தவிக்குது. ஆனா முதலமைச்சருடைய தொகுதின்னு சொல்ல மாட்டாங்க, முதலமைச்சர் தொகுதின்னு. ஆனா இங்க நம்முடைய சன் டிவி நண்பருக்கு ஒரு குசும்பு, நேரா கிளம்பி நரேந்திர மோடி ஐயாவுனுடைய பழைய தொகுதிக்கு போனாங்க. ஒரு கேமராமேனு, 4 ரிப்போர்ட். நரேந்திர மோடி ஐயா குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய மணிநகர் அப்படிங்கிற தொகுதி ஒரு தொகுதி. 3 முறை மக்கள் நம்முடைய பிரதமரை, அப்போது முதலமைச்சர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவளித்தார். அங்க போய் வீடு வீடா தொலாவுனாங்க. 35,000 தமிழர்கள் இருக்காங்க. பிரதமரனுடைய தொகுதி, முன்னாள் தொகுதி, முதலமைச்சரனுடைய தொகுதி, 35,000 தமிழர்கள் இருக்கிற குஜராத்திலேயே அதிகமா தமிழர்கள் இருக்கக்கூடிய தொகுதி நம்ம பிரதமரனுடைய முன்னாள் தொகுதி. வீடு வீடா ஏறி இறங்குனாங்க, வீடு வீடா. நம்ம ஸ்டாலின் ஐயாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒரு அம்மா சொல்லுச்சு, தம்பி பக்கத்து வீட்டுக்கு போயிரு, கோவத்துல இருக்கேன். திராவிட மாடல் அரசை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்படியே ஓடி போயிரு, இந்த வீதி பக்கமே வந்துடாதேன். ஆனா சன் டிவி பண்ண தப்பு என்னன்னா, அதை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த டிவிக்காரனுக்கு நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல. என்னடா அது இப்படி ஆகி போச்சே. 35,000 பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் எங்கேயாச்சும் பிஜேபி சரியில்லை, நரேந்திர மோடி அவங்க சரியில்லைன்னா இதை வச்சு ஒரு வருஷம் பிளான் பண்ணி ஓட்டலாமேன்னு டிக்கெட் எல்லாம் போட்டு அனுப்பிச்சு வச்சாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மணி நேர டெலிகாஸ்ட்ல லைவ்ல ஒரு தமிழர், ஒரு பெண்மணி எனக்கு சமாதானம் இல்லைன்னு ஒருத்தர் கூட சொல்ல. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் சன் டிவிக்காரன் எங்கேயோ ஓடி போயிட்டான். இப்ப நான் சொல்றேன், இதையும் போடு சன் டிவி. மணிநகர் தொகுதியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளருக்கு எத்தனை பேருங்க? 76% மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். எவ்வளவு பேருங்க? 100 பேர் ஓட்டு போட்டாங்கன்னா, 100 பேர் ஓட்டு போட்டாங்கன்னா 76 பேரு நரேந்திர மோடி ஐயாவுடைய சொந்த தொகுதியில 100க்கு 76 பேரு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க. 4 பேர்த்துல 3 பேர். பாருங்க, ஒரு தொகுதி எப்படி வச்சிருக்கணும் அப்படி. நானும் மணிநகர் சென்றிருக்கின்றேன். அங்க போகும்பொழுது மணிநகர் தமிழர்கள்லாம், ஐயா நீங்க முருகன் கோயிலுக்கு வரணும்னு கூட்டிட்டு போனாங்க. மணிநகர்ல ஒரு பெரிய முருகன் கோயில் இருக்கு. அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு எங்கிட்ட சொன்னாங்க, ஐயா அவனுங்க பாருங்க, டிவிக்காரங்கெல்லாம் சில பேர் மோடி ஐயா வந்து தமிழர்களுக்கு எதிரி எதிரிங்கிறாங்க. மோடி ஐயா ஒரு ஒரு முறையும் வேட்பு மனு தாக்கல் செய்ய போகும் பொழுது ஒரு ஒரு முறையும் இந்த கோயிலுக்கு வருவாரு.
முருகன் அவர் முன்னாடி வேட்புமனு வைப்பாரு. இங்க பூஜை பண்ணித்தான் அந்த வேட்புமனு போகும். நாங்க 35,000 பேர் மணிநகர்ல இருக்கோம். மோடிஜிக்காக உயிரை கொடுப்பதற்காக தமிழர்கள் இங்க இருக்கின்றோம். நம்ம ஊர்ல என்ன பொய் பித்தலாட்டம் பேசுறாங்க பாருங்க ஐயா. அதனால்தான் கும்மிடி பூண்டியை தாண்டி சன் டிவி போனது இதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இந்த விஷ பரீட்சை, விபரீதமான பரீட்சை, குஜராத்துக்குள்ள போய் எட்டி பார்க்கிறேன், கர்நாடகாக்குள்ள போய் எட்டி பார்க்கிறேன், இந்த விபரீத விஷ பரீட்சை விட்டுட்டு கும்முடி பூண்டி பார்டருக்குள்ள அரசியல் செஞ்சு பழகும். அதான் சன் டிவி நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள். இதுவும் திராவிட மாடல் அரசுக்கு ஒரு உதாரணம் சகோதர சகோதரிகளை. இப்ப இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம அமைச்சர்கள் ஒரு காலத்துல மக்களை வந்து காப்பாற்றணும், காவல்துறை இருந்துச்சு. இப்ப காவல்துறையினுடைய முக்கியமான வேலையை மக்களை அமைச்சர்கள்ட்ட இருந்து காப்பாத்துறது தான் உங்க முக்கியமான வேலை. ஏன்னா பெட்டிஷனை கிட்டிஷனை தெரியாம கொண்டு போயிட்டீங்கன்னா அமைச்சர் பெட்டிஷனை வச்சு ஓங்கி அடிப்பார். நம்ம KKSSR அண்ணன் பக்கத்து மாவட்டம். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணி KKSSR நீ மன்னிப்பு கேள். அவர் பயந்துட்டார், தம்பி செல்லமா அடிச்சுட்டேன் ஒருக்கா விட்டுருப்பான். அதனால இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பெண்களை அமைச்சர்கள்ட்ட இருந்து காப்பாத்துறக்கே தமிழக காவல்துறையில ஒரு சிறப்பு படையை உருவாக்க வேண்டிய கட்டாயம் முதலமைச்சருக்கு வந்து. மேலிருந்து பேசுறது அமைச்சர்கள் இப்ப பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு ஒரு அமைச்சர் அன்னைக்கு கை ஓங்குனாரு, தாமோ அன்பரசன் அண்ணன் சென்னை பக்கத்துல. அனைத்து இடத்திலும் கூட இது தொடர்ந்து நடக்கிறது. காரணம், பெண்களை தமிழர்களை வாக்கு செலுத்திய பிறகு மனிதர்களாக மதிக்கக்கூடிய பண்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. அந்த ஓட்டு போடுற ஒரு மாசம் மட்டும்தான் நமக்கு மவுஸ். அந்த ஒரே மாசம் காலில் விழுவாங்க, கையில் விழுவாங்க, உருண்டு பிறழுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த ஓட்டு போட்டு 4 வருடம் 11 மாசம் ஏன்பா வந்த? ஒருக்க சொன்னா அறிவில்லை, டெய்லி வந்துகிட்டே இருப்பே, அதான் செய்யறேன்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி வார்த்தை. 12வது மாசம், அதாவது 5 வருஷம் முடியும் பொழுது, தாய்மார்களே பெரியோர்களே நாங்கள் இதெல்லாம் பண்றோம், தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. அதை இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு திமுகவினுடைய எம்பி நம்முடைய தாய்மார்களை மிக கொச்சையான ஒரு வார்த்தையா சொல்றார். நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வார்த்தையை, பெண்கள் இங்க இருக்காங்க நான் சொல்லக்கூடாது.